இவன் எதுக்கு அடிச்சிருக்கான்? பொண்டுகே பொண்டுகே சீமை பொண்டுகே. இந்த ஒரு பொண்டுகே இவன் எதுக்கு எனக்கு அடிச்சான்? ஏ நீ போடவே இல்லை. சரி விடு, நீ போட வேணாம், தள்ளிக்க, நான் அமர்த்திடுறேன், நானே போட்டுக்கிறேன். நீங்கள் இப்போ இது பண்ணுறதுக்கு நான் போடணுமா? இரு வரேன். என்னது எஸ்கே அப்படி நர்மதா, நான் கட் பண்ணுறேன், நம்ம ஃபோன் பேசுவோமா? இரு, போ. கால் பண்ணா எடுக்கிறியாடி? ஏய் விஜய் குட்டி, 95 24 60 வரும். ஓ இது என் மகன் ஒரு 10 தடவை அடிச்சிருக்கான்டா. ஐயோ, இந்த ஆஃபீஸில் இருந்து ஒரு 20 தடவை அடிச்சிருக்காளுங்க. பாண்டியம்மா ஒரு 5 தடவை அடிச்சிருக்கான். இவனை காணமுண்டு அடிச்சிருப்பா போல. லைவ்ல இருக்கேன், நீ போடு. வரவே இல்லைங்க, நம்பரே வரல. ஐயோ, நான் இனிமேல் அதையும் நோட் பண்ணணும். ஆமாம், அதுதான் அதுதான். ப ப பர பரசியா ஓகேவா? ஜினோவா? ஆமாம், அதுதான் போட்டு விடுங்க. என்ன பண்ணன்னு தெரியலையே. காலைக்கு நல்லா வசம். இப்படி இதை ஃபோன் போட்டவங்க வாட்ஸ்அப்பில் போட்டுக்க வேண்டியதானே? வாட்ஸ்அப் மெசேஜ் தான் நல்லது. வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தா நான் பார்த்துருப்பேன். ஒருத்தி கூட வாட்ஸ்அப்பில் போடலை. பஞ்சலட்சுமி லட்சுமி என்னப்பா ஃபோன் போட்டிருக்க? வேற யார்?
கிருஷ்ணமூர்த்தி. இந்த பிள்ளைக்கு போட்டுருவோமா? Stella Mary. அச்சோ. Stella Mary. Stella, என்ன ஃபோன் போட்டிருக்க? ஐயோ, உங்களுக்கு தெரியாது என்ன ஏதுன்னு. காலையில் எந்திரிச்சு எல்லாத்துக்கும் ஃபோன் அடிக்கணும். சரி, நான் போயிட்டு வரேன். நர்மதா, ஃபோன் எடுடி கொஞ்சம். ஆமாம் அத்தை, உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காரு கூறுகிறார்கள். எல்லோரும் தெரிந்து கொண்டார்கள். அவங்க அம்மா வலைவீசி தேடுகிறாள். அது தெரியும், வந்தால் அதனால தப்பு இல்லை. அவங்க அம்மாட்ட போயிட்டு மாநகராட்சியில் போய் அவங்க அம்மா கரண்ட் பில்லு கட்டிட்டு நிறையா வேலை பார்த்தான் அவன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டான். அது ஒன்றும் இல்லை. என் மகன் ஒரு 10 தரக்கம் அடிச்சிருக்கான். அதுதான் எனக்கு பயமாக இருக்குது. என்னமோ ஏதோன்னு தெரியலை. அதனால ஒன்றும் இல்லை, அவன் சமாளிச்சுக்கிடுவான். சரியா?